இருக்குதோ இல்லையோ கூட நாலு மரத்தை வைங்க, தப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்ல போகிறோம். அதில் ஒன்றும் இது கிடையாது. இது ஒரு நல்ல பட்டிமன்ற தலைப்பு. என்னைக்காவது ஒரு நாள் வசதி கிடைச்சுன்னா இப்படி ஒரு நல்ல டைட்டில் கொடுத்து பேச சொல்லலாம். அவ்வளோ அழகான டைட்டில் தான். மதுரை இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற சூழல் என்ன? நான் இப்போ நான் பார்த்த வரையில நான் ஒரு மதுரைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒம்பது வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இருபத்தெட்டு இருபத்தொம்பது வருஷம் ஆயிடுச்சு. நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் பார்த்த மதுரை இது இல்லை, அது வேற வேற மாதிரி இருந்துச்சு. ரிசர்வ் லைன் ஏரியாலலாம் நீங்கள் நடந்து போனீங்க அப்படின்னா மத்தியானம் ரெண்டு மணிக்கு பயமாக இருக்கும். அந்த ஏரியாவில் ஆளே இருக்காது, ரோடு சும்மா அப்படியே ஓப்பனாக கிடக்கும். அதில் அங்கங்கே தெரிஞ்ச சில மரங்கள், அதில் முக்கியமாக மாரியம்மன் கோயில் வாசல் முன்னால் ரெண்டு பெரிய மரம் இருந்துச்சு. இன்னைக்கு அது நிறைய பேர் பார்த்துருக்க கூட மாட்டாங்க. நான் ஒவ்வொரு தடவையும் அந்த ரோடை கிராஸ் பண்ணும்போது நான் அந்த அந்த மரத்தை பார்த்துட்டு போகிறது. அவ்வளோ அழகான மரம், பேட்மிண்டன் பால் ட்ரீ. அந்த மரத்தினுடைய விதைகள் வந்து கீழே விழுந்து கிடக்கும். நம்ம காரில் போகிறவங்க அது மேலே கீழே நஞ்சு நஞ்சு கிடக்கும். ஒரு நாள் காலையில் வர அந்த இடம் வெளிச்சமாக இருக்கு. என்ன ஆச்சுன்னு தெரியல எனக்கு. அதை நின்று பார்த்தேன், என்ன நடந்துச்சு இந்த இடத்துல. அந்த ரெண்டு மரத்தையும் யாரோ தரையோட தரையா வெட்டியிருக்காங்க. தரையோட தரையா அந்த மரத்தை மரம் இருந்ததுக்கான அறிகுறியே இல்லை. யாராவது இல்லை மரம் இருந்துச்சுன்னு சொன்னா நிச்சயமா நம்ப மாட்டாங்க. அதை யாரோ பிளான் பண்ணி அவ்வளோ அழகா செஞ்சு. பெரிய மரம், ரெண்டு பெரிய மரம். ஈகோ பார்க் வாசல்ல ரெண்டு பெரிய இலுப்ப மரம் நினைச்சு இன்னைக்கு காணோம். ஆஹ் அதே ரோட்ல கொஞ்சம் தூரம் தள்ளி போனேன், ராமகிருஷ்ணா மடத்துக்கு எதிரில் ரெண்டு பெரிய ரெயின் ட்ரீ நினைச்சு, பெரிய மரம். அந்த மரம் வெட்டுறப்ப நான் அந்த இடத்த கிராஸ் பண்ணி போனேன். அந்த மரம் வெட்டுகிற அதிகாரிகள் எல்லாரும் அந்த மரத்தடி நிழல்ல நின்னாங்க, நின்று வெட்டுறாங்க. எப்படி எப்படி என்ன லாஜிக் தெரியல, எப்படி ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு சுச்சுவேஷன் அவங்க கிரியேட் பண்றாங்க பாருங்க. மரத்தை வெட்டுறவங்களுக்கு மர நிழல் வேணும், அவங்க கார்லாம் அங்கே நிறுத்திட்டு அந்த மரத்தை வெட்டிட்டு வண்டி எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்போ இது வந்து என்ன காரணத்துக்காக இது நடக்குது? இதுக்கு கொடுக்கப்படுகிற காரணம் டெவலப்மெண்ட். நாங்கள் நாடெல்லாம் டெவலப் பண்ண போறோம். நான் மரத்தையெல்லாம் வெட்டிட்டு என்ன டெவலப் பண்ண போறீங்க? மரத்தெல்லாம் வெட்டியாச்சு, அப்புறம் நாம எங்க போய் வாழ்றது? மனிதனுக்கு அது வேணுமே. ஸோ அந்த மரம் இல்லைன்னா நம்ம வாழ முடியாது. உங்களுக்கு நல்லா அழகா ஹரிபாபு சொன்னார் இல்லையா, உங்களுக்கு அந்த சயின்ஸ் சொன்னார். ஸோ கார்பன் டை ஆக்சைடை அது வாங்கிக்குது, ஆக்சிஜனை வெளியிடுது. எவ்வளோ அழகான ஒரு விஷயம் இது. வந்து இயற்கை உருவாக்குனாலும் சரி, கடவுள் உருவாக்குனாலும் சரி, it is perfect. So இயற்கை வந்து என்னைக்குமே அவ்வளோ சுத்தமான ஒரு வேலையை செய்யுது. இங்கே ஒருத்தன் இருக்கான் அழிக்கிறதுக்கு, அங்கே ஒரு ஆள் இருக்குது உருவாக்குறதுக்கு. மனிதர்கள் செய்கிற எல்லா தகுடு திட்டங்களையும் அது சரி பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்றோம், அதுல போய் தான் நம்ம அருவாளை கூறு பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை போய் காலி பண்றது. ஸோ உங்களுக்கு நாம விடுகிற கரி கார்பன் டை ஆக்சைடு நீங்க கொஞ்சம் கணக்கு பண்ணி பாருங்க, என்னென்ன இதெல்லாம் விடுறாங்க. மூச்சு மட்டும் கிடையாதுங்க. நீங்க வீடுகளில் எரிக்கிற எரி இதுல இருந்து காட்டை எரிக்கிறது, ஆஹ் வெளியில குப்பையை போட்டு எரிக்கிறது, பிளாஸ்டிக் எரிக்கிறது, அது போக இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட் இருக்கு, நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து விடுகிற அத்தனை கழிவுகளையும் இந்த மரம் அப்பாவித்தனமா எல்லாத்தையும் நீக்கிக்கிட்டே இருக்குது. அது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுது, புதுசா ஆக்சிஜனை வெளியிட்டு இருக்கு. ரொம்ப இன்னொரு அழகான விஷயம் என்ன தெரியுமா, அது எவ்வளவு கார்பன் நம்ம கார்பன் டை ஆக்சைடை கொடுக்குறோம் அத்தனை எடுத்துட்டு பல மடங்கு அதிகமா அது ஆக்சிஜனை வெளியிடுது. அதனாலதான் இன்னைக்கு உலகம் நிக்குது. இல்லை நம்ம பண்ற சேட்டைக்கு என்னைக்கோ முடிஞ்சு போயிருக்கும், உலகம் முடிஞ்சிருக்கும்.
கிட்டத்தட்ட உலக நீங்க சூரியன்ல இருந்து இருக்கிற அந்த ஹீலியம் வாயு வந்து இன்னொரு இருபத்தையாயிரம் வருஷத்துக்கு எரியும்னு சொல்றாங்க. இதை சயின்ஸ் கண்டுபிடிச்சிருக்கு. இருபத்தி ஐயாயிரம் வருஷத்துக்கு எரியிற அளவுக்கு அங்க வந்து ஹீலியம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த ஹீலியம் என்ன ஆகும், எரிஞ்சு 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 அடுப்புல அடுப்பு நீங்க குந்தி திண்டால் குன்றும் மாலம் மாதிரி தான், பெரிய மலை மாதிரி சோத்துக்கு வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டா ஒரு நாள் காலி பண்ணிவிடலாம். அதே மாதிரி தான் அது எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால ஹீலியம் வாயு எக்ஸாஸ்ட் ஆகிட்டே இருக்கு, காணாம போயிட்டே இருக்கு. அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் வருஷம் கழிச்சு என்ன ஆகும், அப்படியே இருட்ட ஆரம்பிச்சிடும், லைட்டு குறைஞ்சிரும். இன்னைக்கு இவ்வளவு வெயிலா இருக்கிறது நாளைக்கு சில்லுன்னு ஆயிரும். ஒரு நாள் என்ன ஆகும், சுத்தமா லைட் இல்லைன்னா லைட்டு குறைஞ்சிருச்சு, ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிருச்சு அப்படின்னா மரங்கள் மரங்கள் எல்லாம் காலியாயிரும். எல்லாம் காலி ஆயிடுச்சுன்னா ஸோ இந்த இந்த உல இந்த உல அழகான ஒரு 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 கோலம் உயிர் இல்லாம போகுது. ரைட். ஸோ இதுல எப்படி நம்ம இதை மேக்கப், எனக்கு புரியல. இதை வந்து கேள்வி கேட்டோடனே அடுத்த கொஸ்டின், இப்படி நடந்ததுன்னா என்ன ஆகும்? ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனையான ஒரு விஷயம். ரைட். ஸோ இப்போ இது இதெல்லாம் வந்து நம்ம கவனத்துல வைக்கணும். அதனால தான் மணி இப்போ அமெரிக்கா மாதிரியான இடங்கள்ல அவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஈகோ ஈகோ பயாலஜி அல்லது என்ன சொல்லலாம், ஒரு எக்ஸோ பயாலஜி அது பேர். எக்ஸோ பயாலஜினா வேற எங்கேயாவது ஆட்கள் இருக்காங்களா, வேற ஏதாவது கோள் இருக்கா, அங்க போயிட முடியுமா, நம்ம அங்க போனா அதை இது பண்ணிக்கலாமா, இதுதான் அவங்க மார்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி வச்சு தெரிஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு கூட்டம் அதுக்கு ஒர்க் பண்ணுது. பட் நடக்குமா தெரியல. நம்ம இருபதாயிரம் வருஷம் நம்ம இருக்க போறது கிடையாது. ஒன்றும் மிஞ்சி மிஞ்சி போனா மேக்சிமம் ஒரு அறுபது வயசு, எழுபது வயசு அல்லது எண்பது வயசு கூடி போச்சுன்னா ஒரு நூறுக்குள்ள நின்றோம். அதுக்கு மேல போறதுக்கு கஷ்டம் தான். ஆனா நம்ம நம்ம சந்ததிக்கு நம்ம என்ன செய்ய போறோம், அடுத்த சந்ததியை பத்தி யோசிக்கணும். அவங்களுக்கு நாம ஏதாவது செஞ்சுட்டு போகணும், அல்லது ஒண்ணு செஞ்சுட்டு போனோம், அல்லது இந்த இந்த சுத்தமா இருக்கிறத சுத்தமா கொடுத்துட்டு போகணும். இதை டேமேஜ் பண்றதுக்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஆனா நம்ம என்ன செய்யறோம், நம்மளோட ஆக்டிவிட்டிஸ்ல எல்லா இடத்துலயும் நம்ம அதை டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஏதோ ஒரு வழியில டேமேஜ் ஆகிட்டே இருக்கு. இதை ரெக்டிஃபை பண்றதுக்கு நம்மளால முடியுதா? நேற்று நண்பர் ஒருத்தர் பேசிட்டு இருந்தேன். அவர் அவருக்கு ஒரு இது கவர் மதுரைக்காரர், அவர் விசாகப்பட்டினத்துல வேலை பார்க்குறாரு. விசாகப்பட்டினம் அவர் சொல்றாரு, விசாகப்பட்டினம் போனதுக்கு அப்புறம் தான் சார் தெரியுது மதுரை எவ்வளவு அசிங்கமா இருக்குன்னு. இதான் மதுரைக்காரங்க, இங்க ஊர்ல பிறந்து வளர்ந்தவர், மதுரையை வெறியா நேசிக்கிற மனிதர் அவர். ஏன் சொல்றீங்க இப்படி, ஏன் சொல்றீங்க அப்படின்னா, விசாகப்பட்டினம் சுத்தமா இருக்கு சார், இங்க சுத்தம் இல்லை சார். சுத்தம் குப்பை, குப்பையை போடுவதற்கான ஒரு திட்டமே கிடையாது நம்மகிட்ட. குப்பையை எப்படி ரெக்டிஃபை பண்றது ஒரு திட்டம் கிடையாது. குப்பையை எப்படி சரி பண்றது, எப்படி அதை இது பண்றது, அல்லது குப்பையை எப்படி டிஸ்போஸ் பண்றது முதற்கொண்டு நமக்கு தெரியல. மதுரையில நான் பார்த்த ஒரு விஷயத்த சொல்றேன். ஒரு பொண்ணு, ஒரு சின்ன குட்டி பிள்ளை தெருவுல தெருவுல குப்பையை கொண்டுட்டு வெளியில வருது வேகமா வந்து எதிர் வீட்டு வாசல்ல கொட்டிட்டு உள்ள போயிரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சைடுல இருந்து ஒரு அம்மா வந்து இந்த வீட்டு வாசல்ல கொட்டிட்டு போகுது. இப்ப கடைசி ரெண்டு பேர் தலையிலயும் மண்ணு. அதுதானே? ஏன் இது இதுக்கு ஒரு சரியான திட்டம் இன்னமும் வகுக்க முடியல? நல்லா யோசிச்சு பாருங்க. இதுல வைகை ஆறு எவ்வளவு தூரத்துல இருக்கு? இந்த பக்கத்துலதான் இருக்கு வைகை ஆறு. ஆனா மதுரையில ஒரு மழை பெஞ்சுன்னா ரோடு பூரா தண்ணியா கிடக்குது. அந்த தண்ணியை என்ன பண்றதுன்னு தெரியலன்னு யோசித்தா எப்படி நமக்கு நமக்கு நம்ம லூசா அது என்னன்னு தெரியல, எனக்கு புரியல. இந்த தானேங்க இருக்கு ஆறு, ஆத்துக்கு ஒரு வழியை போட்டு விட முடியாதா? ஏன் ஊரெல்லாம் தண்ணியா கிடக்குது? கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷமா ஓடிக்கிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அந்த செல்லூர் ரோட ஒரு அஞ்சு வருஷமா போட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
செல்லூர் ரோடு எவ்வளவு தூரம் தெரியுமா? பாலத்தை அந்த பாலத்துல இருந்து அந்த அந்த கட்டு வரைக்கும் இங்க மிஞ்ச மிஞ்ச பண்ண ஒரு ஒரு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கிலோமீட்டர் கூட இருக்காது.
லஞ்சத்துல தான் ஓடுது எல்லாமே.
இன்னும் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் நாலு பேர் தோண்டிக்கிட்டே இருக்காங்க, நாலு டிராக்டர்ல நின்றுட்டு இருக்கு, ஒருத்தர் மண்ணை கொட்டுறாரு, ஒருத்தர் கல் எடுக்கிறாரு, திடீர்னு ஒரு ஒரு புல்டோசர் வந்து அப்படியே தள்ளிட்டு இருக்குது. நானும் கிட்டத்தட்ட இத்த இத்தனை வருஷமா நானும் அந்த ரோட்ல போயிட்டே இருக்கேன். அது வந்து குண்டும் குழியுமா தான் கிடக்கு. அந்த ஒரு ஸ்ட்ரெச் மட்டும் ஏன் அப்படி ஒரு பெரிய இதா அதுல என்னதான் செய்ய போறாங்க எனக்கு ஒன்றும் புரியல. என்ன செய்ய போறாங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. இன்னைக்கு காலையில கூட அது வழியா தான் வந்தேன். அவ்வளவு மண்ணு, அவ்வளவு குப்பை. இந்த மாதிரியான மக்கள் தான் இயற்கையை நம்ம வளப்படுத்தி காப்பாத்தி அப்படி கொண்டு போக போறோம்னு இப்ப கனவு கண்டுட்டு இருக்கோம். ஆனா இதுக்கு தேவை என்னது? இது வேற வழியே கிடையாது. நம்ம ஏதாவது செஞ்சா தான் நம்ம மாதிரி ஆட்கள் ஒரு லைக் மைண்டட் பீப்புள் எங்கேயாவது ஒண்ணு சேர்ந்து ஒரு கூட்டமா சேர்ந்து இதுக்கு ஏதாவது ஒரு ஒரு முடிவை தேடணும். அரசாங்கம் செய்யாது எனக்கு நம்பிக்கை இல்லை. அவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் காசா பார்த்து பழகுறவங்ககிட்ட நீங்க என்னத்தை நல்ல நல்லது எதிர்பார்க்க முடியும்? எதை எடுத்தாலும் நீங்க பேப்பர்ல வந்து காட்டில் மரங்கள் எரிந்தன, இது எப்படி போடுறது? ஒரு கோடி பெருமானமுள்ள மரங்கள் எரிந்தன, ரெண்டு கோடி பெருமானமுள்ள, அதை சொன்னா தான் நமக்கு புரியுது, ஓ இவ்வளவு மரமா அப்படின்னு. ரைட்டு, ஆயிரம் மரங்கள் எரிஞ்சன, ரெண்டாயிரம் மரங்கள் எரிஞ்சன, நமக்கு புரியவே இல்லை. நமக்கு அந்த அந்த இன்டென்சிட்டி புரிய மாட்டேங்குது. அப்ப இவங்க எப்படி நமக்கு ஏதோ ஒண்ணு நல்லது செஞ்சு நம்மளை நாட்டை நட் அப்படி நட்டமா நிறுத்திடுவாங்கன்னு யோசிக்க முடியல. இப்ப நம்ம தான் செஞ்சாகணும். என்ன செய்யலாம்? மரங்கள் வந்து அழியிற மரங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாடு நடத்த அந்த நாட்டுல கிட்டத்தட்ட தேர்ட்டி பர்சன்ட் வந்து மரங்கள் இருக்கணும்னு சொல்றாங்க. தேர்ட்டி முப்பது சதவீதம் வச்சுக்கோ மினிமம். இப்ப நம்மகிட்ட இருக்கிறது கிட்டத்தட்ட பதினேழு சதவீதம் தான் இன்னும் இப்ப காடா இருக்கு. பதினேழுல இருந்து ஒரு இருபதுக்குள்ளதான் நிக்குது. இன்னும் பத்து சதவீதம் கூட்டணும். இது எத்தனையோ ஹெக்டேர், எத்தனையோ கிலோமீட்டர், அது வேற. இதுக்கு எல்லாரும் ஆளாளுக்கு மரம் வைக்கிறது, ஏதோ அங்கங்க அங்கங்க எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாலே போதும். அல்லது இருக்கிற மரத்தை காப்பாத்தினாலே போதும். சார் நல்லா சொன்னாங்க, இருக்கிற மரத்தை காப்பாத்தினா போதும், இருக்கிற மரம் காப்பாற்றப்பட்டாலே போதுமானது. ஆனா சரி நம்ம இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணலாம் அப்படின்னா பண்ணலாம். இப்போ இஸ்ரேல் போனீங்கன்னா இஸ்ரேல் என்ன செய்றாங்க, டூரிஸ்ட் யார் போனாலும் சரி அந்த டூரிஸ்டா வந்தவர் கடைசியில ஒரு இடத்து ஒரு இடத்துக்கு அவரை கொண்டு போறாங்க. அங்க இவர் பேர்ல ஒரு குழி ஒண்ணு தோண்டி இருக்கு. இவரோட இவருக்காக இல்ல, ஒரு குழி தோண்டி வச்சிருக்காங்க. அந்த குழியில போய் இவர் கட்டாயமா ஒரு மரம் நட்டே தீரணும் ஒவ்வொரு டூரிஸ்டும். இப்ப எத்தனை எத்தனை லட்சக்கணக்கான டூரிஸ்ட் போறாங்கன்னா அத்தனை பேரும் ஒரு மரத்தை கட்டாயம் நடுவாங்க. அவங்க வந்து பாலைவனத்தை சோலையா மாத்துறாங்க. சைனா என்ன பண்ணுது, கிட்ட சைனால கிட்டத்தட்ட நார்தன் சைடு ஃபுல்லா பாலைவனம். சைனா வந்து பெரிய பாலைவனம். குவாங்கோ ரிவரும் இந்த யாங்சி ரிவர் பெரிய பெரிய கா ரிவர். நம்ம ஊர்ல இதெல்லாம் ரிவர் கன்சிடர் பண்ண முடியாது வைகை. அங்க வந்து ஒரு சைடுல இருந்து அடுத்த சைடுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து இருபது கிலோமீட்டர் நீளம். கொஞ்சம் இமேஜின் பண்ணிக்கோங்க, அவ்வளவு தூரத்துக்கு ஆறு ஓடுது. அந்த ஆத்துல தண்ணி இவ்வளவு தண்ணி வேஸ்டா போகுது, என்ன செய்ய? ஒரு காலத்துல சீனாவின் துயரம் என்று அழைக்கப்பட்ட அந்த குவாங்கோ ரிவர் இன்னைக்கு சீனாவின் கொடையா மாறி இருக்கு. ஸோ ஒரு காலத்துல துயரம், வெள்ளம் வந்துச்சுன்னா அத்தனை இதை அழிச்சிரும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்ன பண்றாங்க, அந்த தண்ணியை அப்படியே ரிவர்சல் திருப்பிட்டு போறாங்க, நார்த்துக்கு கொண்டு போறாங்க. ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர், ரெண்டாயிரம் கிலோமீட்டர், மூவாயிரம் கிலோமீட்டர் தண்ணியை சேனல் பட்டி கொண்டு எடுத்து கொண்டு போறாங்க. அந்த வேஸ்ட் தண்ணியெல்லாம் திருப்பி மேல கொண்டு போறான். எப்படி அங்க எப்படி கொண்டு போறான்? அது கொஞ்சம் உயரம்.
ஸோ அதை செட் பண்றாங்க, அதை லெவல் பண்ணி க- எடுத்து க- கடத்தி கொண்டு போறாங்க. கொண்டு போய் அந்த இடத்துல மக்களை குடியேற்றுறாங்க. அந்த இடத்துல மக்களை குடியேற்றி இந்த இடம் பூரா சோலையா மாத்துப்போம், அதான் வேலை. இன்னைக்கு அப்படி மாற்றப்பட்டதே சீனாவுல கிட்டத்தட்ட ஒன் ஃபோர்த்தை பாலைவனத்தையே மாத்திட்டாங்க. நமக்கு அந்த மாதிரி ஒரு கற்பனையே இல்லை. இங்க கேஞ்சஸ் போனீங்கன்னா தெரியும், கங்- கங்கையில அவ்வளவு தண்ணி கடல்ல போய் கலக்குது, எக்கச்சக்கமான தண்ணி. அந்த தண்ணி வந்து முழுக்க முழுக்க குப்பையும் பிணங்களும், ஆம், நீ அருவருப்பா இருக்கும். நீங்க நின்னீங்கன்னா நம்மளால கால்லாம் வைக்க முடியாது. நம்மளால அதனால தோ- எனக்கு தோணுது அப்படி, நான் வைக்கிறே விரும்பலை. இல்லைன்னா அவ்வளவு மோசமா நல்ல தண்ணி போய்கிட்டு இருக்கு. எல்லாமே ஃப்ரெஷ் வாட்டர். அங்க மேல எங்க இருந்து சுத்தமான தண்ணி கீழே வருது, அப்படி குப்பையா போயிட்டு இருக்கு. இதை வந்து இதை ஏன் திருப்பக்கூடாது? ஒரு கவர்மெண்ட்டுக்கு அப்படி தோணலையா? எத்தனையோ பேர் வந்துட்டாங்க, எத்தனையோ பேர் வராங்க போறாங்க, என்னெல்லாம செய்யறாங்க.